வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிரபாகரன் கூட என் குடும்பத்தை பழி வாங்கவில்லை, ராஜபக்சர்களுக்கு பொன்சேகா பதிலடி. பேருந்துகளில் பயணச்சீட்டு கட்டாயம், சாரதிகளுக்கு ஓய்வூதிய முறைமை அறிமுகம், அரசு அறிவிப்பு. உயர்தரத்தில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவர்களுக்கு ஜனாதிபதி நிதியம் பாராட்டு. இலங்கையில் எரிபொருள் விலை உயரக்கூடிய சாத்தியம். லெபனானில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் போராட்டத்தில் குழப்பம், அம்பாறையில் சம்பவம். கொழும்பு யாழ் விமான சேவை திட்டத்திற்கு சான்றிதழ். இலங்கையின் ஏற்றுமதி துறைக்கு ஏற்படவுள்ள பேரழிவு, ஐநா எச்சரிக்கை. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மீண்டும் சந்திரிகா வசம், மைத்திரியின் கோரிக்கை. இசாரா செவ்வந்திக்கு பணம் அனுப்பிய நபருக்கு நேர்ந்த கதி. யாழில் சுகாதார அதிகாரியின் ஏடிஎம் மோசடி, பாடசாலையில் விசேட கலந்துரையாடல்.
உங்கள் விடுமுறையை மகிழ்வுடன் கழிக்க குளிரூட்டப்பட்ட குளிரூட்டப்படாத அறைகள், இணைந்த குளியலறை வசதிகள், போக்குவரத்து வசதிகள், இலவச வைஃபை மற்றும் சிசிடிவி கேமராவுடன் கூடிய இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு வசதிகளுடன் இன்னும் பல சேவைகளை வழங்குகின்றது சாய் ஹாலிடே இன். இலக்கம் நூற்று முப்பத்தி ரெண்டு, கச்சேரி நல்லூர் வீதி, யாழ்ப்பாணம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஐந்து, பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஆறு.
நேருக்கு நேர் போர்க்களத்தில் மோதிய தமிழீழ விடுதலை புலிகளின் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் கூட என் குடும்பத்தை பழிவாங்கவில்லை, ஆனால் ராஜபக்சர்கள் அதனை செய்தனர் என பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ராணுவ வீரர்களை சிப்பாய்கள் என விளித்ததாக அதனை பெரும் குறையாக கூறிக்கொண்டிருக்கின்றனர். ஆனால் நாம் அது குறித்து கவலை கொள்ளவில்லை. ராஜபக்சர்கள் தான் இராணுவத்தினரை கொண்டு லாபம் தேட முற்படுகின்றனர். இன்று இராணுவ வீரர்களை சிப்பாய்கள் என அழைத்தமைக்காக முதலை கண்ணீர் வடிக்கும் ராஜபக்சர்கள் அன்று யுத்தம் நிறைவடைந்த பின்னர் இராணுவ தளபதியான என்னை சிறையில் அடைத்து நன்கு உபசரித்தனர். என்னுடன் பணியாற்றிய இராணுவத்தில் முக்கிய பதவி நிலைகளை வகித்த முப்பத்தி ஐந்து இராணுவ அதிகாரிகள் ஓய்வூதியமின்றி சேவையிலிருந்து நீக்கப்பட்டனர். சரத் பொன்சேகாவை சிறையில் அடைத்ததை தன்னால் அனுமதிக்க முடியாது என தற்போது நாமல் கூறுகின்றார். ஆனால் அதனை அவரது தந்தையும் சித்தப்பாவும் அனுமதித்தனர். எனது மகள்கள் இருவரும் அமெரிக்காவில் இருந்து திரும்பும் போது அவர்கள் விமான நிலையத்தில் பல மணத்தியாளங்கள் தடுத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருக்கின்றனர். பிரபாகரன் கூட இவ்வாறு எமது குடும்பங்கள் மீது தாக்குதல்களை நடத்தவில்லை. ஆனால் ராஜபக்சர்கள் எமது குடும்பத்தினரையும் பழி வாங்கினர் என்றார்.
பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளுக்கு பயணச்சீட்டு வழங்குவது கட்டாயமாக்கப்படும் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பேருந்துகளை இயக்குவதற்கான கூட்டு வேலை திட்டத்தை செயற்படுத்தவும் திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். கொழும்பு மத்திய பேருந்து நிலையத்தின் ஆய்வு பயணத்தில் பங்கேற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை கூறினார். இம்மாதம் முப்பதாம் திகதி முதல் வாகன செயற்பாட்டில் எண்பத்தி ஐந்து பாதுகாப்பு திட்டங்களை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த நடவடிக்கைகளில் அரச பேருந்து சாரதிகளுக்கு கட்டாய இருக்கைப்பட்டிகள், பொதுமக்களுக்கான வாட்ஸ்அப் முறைப்பாட்டு முறைமை மற்றும் நெடுஞ்சாலைகளில் பயணிக்கும் வாகன பயணிகளுக்கு கட்டாய இருக்கை பட்டிகள் என்பன உள்ளடங்குகின்றன. பேருந்து சாரதிகளுக்கு ஓய்வூதிய முறைமையை முன்மொழிந்துள்ளோம். அடுத்த ஆண்டு இந்த நடைமுறையை அறிமுகப்படுத்த எதிர்பார்க்கின்றோம் எனவும் போக்குவரத்து அமைச்சர் தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காப்போத உயர்தர பரீட்சையில் மாவட்ட மட்டத்தில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவர்களை மாகாண மட்டத்தில் பாராட்டும் நிகழ்ச்சி திட்டத்தை ஜனாதிபதி நிதியம் ஏற்பாடு செய்துள்ளது.
அங்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காபோத உயர்தர பரீட்சையில் ஒவ்வொரு பாடப்பிரிவிலும் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் அறுபது மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு நிதி புலமை பரிசில் மற்றும் சான்றிதழ்களை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. பரீட்சைகள் திணைக்களம் மற்றும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்ட பெறுபேறுகளை கருத்தில் கொண்டு இந்த மாணவர்கள் தெரிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மாகாண மட்டத்தில் செயற்படுத்தப்படும் திட்டத்தின் முதல் நிகழ்ச்சி திட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காப்போத உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற வடமாகாண மாணவர்களை பாராட்டும் நிகழ்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி கிளிநொச்சியில் நடத்த அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காபோதோ உயர்தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் வவுனியா மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்கள் இவ்வாறு பாராட்டப்பட உள்ளனர். இதேவேளை ஏனைய மாகாணங்களிலும் விரைவில் நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு தேவையான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
உங்கள் திருமண தேடலுக்கான முற்றுப்புள்ளி குங்குமம் திருமண சேவை. உங்களுக்கு பொருத்தமான வாழ்க்கை துணையை தெரிவு செய்ய இன்றே இணையுங்கள் குங்குமம் திருமண சேவையுடன். கனடாவிலிருந்து உங்களை இணைக்கின்றோம். எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது. உங்கள் திருமண சேவைகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு மூன்று ஏழு இரண்டு இரண்டு மூன்று நான்கு ஆறு எட்டு எட்டு.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதலின் நேரடி விளைவாக எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்திற்குள் இலங்கையில் எரிபொருள் விலை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஈரான் பாரிய எண்ணெய் உற்பத்தியாளர் என்பதுடன் உலகளாவிய விநியோகத்தில் சுமார் மூன்று சதவீதத்தை கொண்டுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல் நான்காவது நாளை எட்டியதனால் வர்த்தகத்தில் பிராண்ட் மசகு எண்ணெய் பூஜ்ஜியம் தசம் ஐந்து சதவீதம் உயர்ந்து பீப்பாய்க்கு எழுபத்தி ஐந்து அமெரிக்க டாலர்களால் உயர்ந்துள்ளது. அதே நேரத்தில் அமெரிக்க மசகு எண்ணெய் பூஜ்ஜியம் தசம் ஏழு சதவீதம் உயர்ந்து எழுபத்தி மூன்று தசம் நான்கு இரண்டு டாலராக விற்பனையாகிறது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாத இறுதியில் உள்ளூரில் விலைகள் திருத்தப்படும் போது அது ஒரு பிரச்சனையாக இருக்காது. ஏனெனில் முந்தைய விலையிலேயே தற்போது எரிபொருட்கள் கொள்வனவு செய்யப்படுகின்றன. அடுத்த கொள்வனவு கட்டளை செய்யப்படும் போது விலை உயர்வு மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஈரான் மற்றும் இஸ்ரேலிடையே நிலவும் இராணுவ நிலைமை காரணமாக லெபனானில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு இலங்கை தூதரகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
லெபனானில் உள்ள இலங்கை தூதரகம் தற்போதைய இராணுவ நிலைமை குறித்து விழிப்புடன் இருக்குமாறு இளைஞர்களை கேட்டுக் கொண்டுள்ளது. மக்கள் நெரிசலான இடங்களுக்கு செல்வதனையும் இரவு நேர நிகழ்வுகளில் பங்கேற்பதனையும் விழாக்கள் மற்றும் நீண்ட தூர பயணங்களில் ஈடுபடுவதையும் தற்காலிகமாக தவிர்க்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இளைஞர்கள் வெளியில் செல்லும் போது லெபனான் அடையாள அட்டை அல்லது கடவுச்சீட்டின் நகலை எடுத்துச் செல்ல வேண்டும் என இலங்கை தூதரகம் அறிவித்துள்ளது.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தால் திருக்கோயில் தம்பிலுவில் பொதுச்சந்தை முன்பாக நேற்று நடைபெற்ற போராட்டத்தில் பதற்ற நிலைமை ஏற்பட்டது.
தமிழர் விரோத செயல்களுக்கும் தமிழர் தேச ஆக்கிரமிப்புகளுக்கும் எதிரான போராட்டம் தமிழர்களாக உணர்வோடும் உரிமையோடும் அணிதிரள்வோம் என்ற துணைப்பொருளில் நடைபெற்றது. செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு பணிகளுக்கு சர்வதேச மேற்பார்வையுடன் நீதி விசாரணை வேண்டுமா? உகந்தை முருகன் ஆலய வளாகங்களில் வைக்கப்பட்டிருக்கின்ற புத்தர் சிலைகளை அகற்ற வேண்டுமா? மயிலத்தமடு மாதவனை மேற்றெழுத்தர விவகாரம், வட்டமடு மேற்றெழுத்தரை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி, யுத்தத்தில் கொல்லப்பட்ட உறவுகளுக்கான நீதி, அரசியல் கைதிகள் விடுதலை, பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்குதல், சட்டவிரோத காணி அபகரிப்புகள் போன்ற பல விடயங்களை முன்னிறுத்தி போராட்டம் நடத்தப்பட்டது. இந்த போராட்டத்தில் பொதுமக்கள், சிவில் அமைப்புகள், இளைஞர்கள் என பல தரப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தனர். திருக்கோவில் பிரதேச சபை தவிசாளரின் செயலாளர் போராட்டத்தை குழப்பியதோடு போராட்டம் நடத்த தடை என தெரிவித்ததால் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. போராட்டத்தில் கலந்து கொண்ட செயற்பாட்டாளர்கள், தாய்மார்கள் மற்றும் காரைதீவு பிரதேச சபை முன்னாள் தவிசாளர் ஜெயசிறில் ஆகியோரோடு வாய் தர்க்கத்திலும் ஈடுபட்டுள்ளனர்.
கொழும்பு ரத்மலானை விமான நிலையம் மற்றும் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் ஆகியவற்றிற்கு இடையில் விமான சேவையை ஆரம்பிக்கும் திட்டத்திற்கு சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது.
இந்த ஏர்கிராஃப்ட் ஆபரேஷன் சர்டிபிகேட் சான்றிதழ் நேற்று வழங்கப்பட்டுள்ளது. டேவிட் பீரிஸ் ஏவியேஷன் நிறுவனமானது இலங்கை சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபையின் மேற்பார்வையின் கீழ் இந்த விமான சேவையை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளது. இந்த சான்றிதழ் விமான போக்குவரத்து தொடர்பான செயற்பாடுகளை மேற்கொள்ள அனுமதி வழங்குகிறது. யாழ்ப்பாணத்திற்கு செல்லும் சுற்றுலா பயணிகளை இலக்கு வைத்து இந்த விமான சேவை திட்டமிடப்பட்டுள்ளது.
பெருந்தோட்டம் மற்றும் சமூக உள்கட்டமைப்பு அமைச்சுக்கு சொந்தமான பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை விற்பனை செய்வதற்கான கேள்வி மனுக்கோரல் கோரப்பட்டுள்ளன.
இந்த வாகனங்களில் பதினாறு சொகுசு வாகனங்கள், மூன்று பழைய வாகனங்கள் மற்றும் மூன்று ஏனைய வாகனங்களும் உள்ளடங்குவதாக அமைச்சு கூறியுள்ளது. இலங்கை பிரஜைகள் அல்லது இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் மாத்திரம் இந்த மனு கோரலில் பங்கேற்க தகுதியுடையவர்கள் ஆவர்.
இலங்கை பிரஜைகள் தங்கள் தேசிய அடையாள அட்டையின் சான்றளிக்கப்பட்ட நகலையும் நிறுவனங்கள் அல்லது அமைப்புகள் பதிவுச் சான்றிதழின் சான்றளிக்கப்பட்ட நகலையும் மனுக்கோரலுக்கு விண்ணப்பிக்கும் போது இணைக்க வேண்டும். ஆர்வமுள்ள நபர்கள் மேலதிக தகவலுக்கு சிரேஷ்ட உதவிச் செயலாளர் அல்லது போக்குவரத்து அலுவலரை பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஒன்று எட்டு ஆறு பூஜ்ஜியம் ஏழு ஆறு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் பதினாறாம் தேதி முதல் ஜூலை மாதம் ஏழாம் தேதி வரை அலுவலக நாட்களில் காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை வாகனங்களை ஆய்வு செய்யலாம் எனவும் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
உலகளாவிய வர்த்தக போரினால் இலங்கையில் ஏற்றுமதி துறைக்கு ஏற்படும் பேரழிவு தாக்கம் குறித்து ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் எச்சரித்துள்ளார்.
ஜெனீவாவில் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி ஒன்பதாவது அமர்வின் ஆரம்ப நிகழ்வில் பேசிய ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டக் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். அமெரிக்காவினால் அண்மையில் விதிக்கப்பட்ட வரிகள் சக்தி குறைந்த வளர்ச்சியடைந்த நாடுகளை தாக்கும். இது இலங்கை, கரீபியன் நாடுகள், பங்களாதேஷ், கம்போடியா மற்றும் வியட்நாம் உள்ளிட்ட ஏற்றுமதி துறைகளை கொண்ட நாடுகள் மீது பேரழிவை ஏற்படுத்தும் எனவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் வரிகள் குறைந்த ஊதியம் பெறும் உற்பத்தி வேலைகளில் பணிபுரியும் பெண்கள் மீது அதிக விகிதாசார தாக்கத்தை ஏற்படுத்துவதால் பாலின சமத்துவத்தின் மீதான லாபத்தையும் குறைக்கக்கூடும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
Sri Lanka சுதந்திர கட்சியை மீண்டும் பொறுப்பேற்று கட்டியெழுப்புமாறு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவிடம் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரை தாம் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக பதவி வகித்த காலத்தில் அதனை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்குகளை மீளப் பெறுமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து மைத்ரிபால சிறிசேன தொடர்ந்தும் கட்சியின் தலைவர் பதவியில் நீடிக்க தயாராக இல்லாததால் அவர் மீது தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளை மீளப்பெற முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.
சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கீதா கோபிநாத் பிரதமர் ஹரணி அமரசூரியவை நேற்று அலரி மாளிகையில் சந்தித்துள்ளார்.
பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்ட பின்னர் பொருளாதாரம் மீட்சி பாதையில் செல்லும் போது சர்வதேச பங்குதாரர்களுடன் நெருக்கமாக பணியாற்றுவதற்கான இலங்கையின் வலுவான உறுதிப்பாட்டை பிரதமர் இதன்போது மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். கடன் மறுசீரமைப்புக்கான அரசாங்கத்தின் வெளிப்படைத்தன்மையுடனான மற்றும் செயற்திறமான அணுகுமுறையை கோபிநாத் பாராட்டியதுடன் இதுவரை அடைந்துள்ள முன்னேற்றம் அரசாங்கத்தின் முயற்சிகளில் சர்வதேச நம்பிக்கையை வலுப்படுத்தியுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டார். அரசாங்கத்தால் நடைமுறைப்படுத்தப்படும் பொருளாதார சீர்திருத்த சட்டகம் இலங்கையைப் போலவே நிதி மற்றும் கட்டமைப்பு சவால்களை எதிர்கொள்ளும் ஏனைய நாடுகளுக்கு ஒரு முன்மாதிரியாக அமைகிறது எனவும் கலாநிதி கோபிநாத் குறிப்பிட்டுள்ளார்.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தியின் வங்கிக் கணக்கில் ஐம்பதாயிரம் ரூபாவை வைப்பிலிட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டவரை எதிர்வரும் இருபதாம் தேதி வரை விளக்குமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கொழும்பு குற்றப்பிரிவால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொழும்பு பிரதான நீதிவான் தனுஜா லக்வாலி முன்னிலையில் நேற்று ஆஜர்படுத்தப்பட்டார். நீதிமன்றத்தில் சாட்சியங்களை முன்வைத்த கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் சந்தேக நபர் இஷாரா செவ்வந்தியின் வங்கிக் கணக்கிற்கு பணத்தை மாற்றியதாக தெரிவித்தனர். கொலை நடந்த நேரத்தில் இந்த பணம் வைப்பு செய்யப்பட்டதாகவும் பணம் சந்தேக நபரின் கணக்கில் இணைய வழியூடாக வைப்பிலிடப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் இந்த பணத்தை பாதாள உலக கும்பல் உறுப்பினர்களிடமிருந்து பெற்றாரா என்பதை தீர்மானிக்க விசாரணைகள் நடைபெற்று வருவதாலும் விசாரணைகள் இன்னும் முடிவடையாததால் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு போலீசார் நீதிமன்றத்தை கோரினர். அதன்படி முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த நீதவான் சந்தேக நபரை இருபதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார்.
யாழ் வடமராட்சி கிழக்கு செம்பியன் பெற்று ஆத்துக்கு பாடசாலையில் கண் பரிசோதனைக்காக சென்று சுகாதார பரிசோதகர் ஒருவர் தன்னுடைய பெருந்தொகையான பணத்தை இழந்ததாக குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளார்.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் ஒரு சில தினங்களுக்கு முன்னர் யாழ் வடமராட்சி கிழக்கு செம்பியன் பற்று ஆதக பாடசாலைக்கு கண் பரிசோதனைக்காக சென்ற சுகாதார பரிசோதகர் அங்கு மாணவர்களின் கண்களை பரிசோதனை செய்திருந்தார். மாணவர்களின் ஒரு கண்ணை மறைப்பதற்காக தன்னுடைய கைப்பையிலிருந்து ஏடிஎம் அட்டை எடுத்து மாணவர்களிடம் கொடுத்துள்ளார். அந்த அட்டையிலிருந்து இலக்கங்களை பார்வையிட்ட மாணவர்கள் சிலர் இணையம் மூலம் கேம் விளையாடி அந்த பணத்தை செலவழித்ததாக சுகாதார பரிசோதகர் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பில் சமூக வலைதளங்களில் காணொலி வெளியிட்ட குறித்த அதிகாரி பிள்ளைகளா அல்லது இவர்கள் பேய்களா என விழித்திருந்தார். காணொலி அதிகம் பேச பொருளாகியதை தொடர்ந்து குறித்த பாடசாலையில் நேற்று சுகாதார பரிசோதகர், போலீசார், கல்வி அதிகாரிகள், பெற்றோர்கள் மத்தியில் கலந்துரையாடல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. குறித்த கலந்துரையாடலுக்கு சமூகம் தருமாறு பாடசாலை அதிபரால் சம்பந்தப்பட்ட சுகாதார அதிகாரிக்கு கடிதம் மூலம் மற்றும் தொலைபேசியூடாக தெரியப்படுத்தப்பட்ட போதும் கலந்துரையாடலில் குறித்த அதிகாரி பங்கு கொள்ளவில்லை. கூட்டத்திற்கு சமூகம் தந்த பெற்றோர்கள் மாணவர்கள் தவறு செய்தால் அதை தாங்கள் வன்மையாக கண்டிப்பதாக கூறியதோடு குறித்த அதிகாரி மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்திருந்தார்கள். சுகாதார அதிகாரியின் தவறுகளுக்கு நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில் அவருக்கான பணத்தை தாம் வழங்குவதாக கலந்துரையாடலில் பங்கு கொண்ட பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர்.
இந்தியாவின் தமிழகத்தில் தங்கியுள்ள இலங்கை அகதிகள் நாடு திரும்புவதற்கு ஏதுவான பொறிமுறையை உருவாக்கும் வகையிலான கொள்கை ஆவண வரைவு தயாரிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் அது தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனுடன் இலங்கை ஏதிலிகள் மறுவாழ்வு நிறுவனம், ஆஃபர் சிலோன் மற்றும் ஆக்டட் நிறுவன உத்தியோகத்தர்கள் ஆளுநர் செயலகத்தில் நேற்று கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளனர்.
இந்த ஆண்டு தமிழகத்தில் உள்ள இருநூற்றி தொண்ணூறு குடும்பங்கள் இலங்கைக்கு மீள்வர விருப்பம் தெரிவிக்கப்பட்டு அதற்கான ஏதுநிலைகள் தொடர்பில் ஆராயப்பட்டது. கடந்த பத்து ஆண்டுகளில் இலங்கை அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மீள்குடியேற்ற ஒழுங்குமுறை தொடர்பாக விசேட அமைச்சரவை அங்கீகாரம் பெறப்பட வேண்டிய முக்கியத்துவம் கலந்துரையாடப்பட்டது. இதற்காக ஓஃபர் சிலோன நிறுவனத்தால் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணமும் மாகாணமட்ட கலந்துரையாடலில் பெறப்பட்ட விடயங்கள் தொடர்பான ஆவணங்களும் பரிசீலிக்கப்பட்டு ஓர் ஆவணமாக தயாரிக்கப்பட்டு அரச உயர் அதிகாரிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோரின் கருத்துக்கள் பெறப்பட்டு உரிய முறையில் அமைச்சரவைக்கு ஊடாக ஜனாதிபதியின் பார்வைக்கு சமர்ப்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து மீள் திரும்புகின்ற மக்களுக்கு நம்பிக்கையை கட்டியெழுப்பும் வகையில் அரசாங்கத்தின் சகல நிலை அதிகாரிகளையும் உள்ளடக்கி மக்களின் தேவைகள் தொடர்பான தெளிவூட்டல்கள் வழங்கப்பட வேண்டும். அத்துடன் மாகாணமிட்டு உயர் அதிகாரிகளை தமிழ்நாட்டில் உள்ள முகாம்களுக்கு அழைத்துச் சென்று அங்குள்ள மக்களை சந்தித்து அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் தொடர்பாக அவதானிப்புகளை மேற்கொள்வதுடன் அவர்கள் இலங்கை அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்ப்பவை தொடர்பாகவும் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் எனவும் ஆளுநருக்கு சுட்டிக்காட்டப்பட்டது.
யாழ்ப்பாணத்தின் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி யாழ்ப்பாண மாநகர சபையின் புதிய மேஜராக தேர்ந்தெடுக்கப்பட்டு மதிவதனி விவேகானந்த ராஜாவை சந்தித்தார்.
இந்திய அரசு ஆதரவு வழங்கும் திட்டங்கள் யாழ்ப்பாணம் மற்றும் வடமாகாணத்தில் எவ்வாறு செயற்படுகின்றன என்பதனையும் அந்த பகுதிகளின் முன்னேற்றத்திற்கு மேலும் எவ்வாறு இணைந்து செயற்படலாம் என்பதனையும் இருதரப்பினரும் விவாதித்தனர். யாழ்ப்பாணத்தில் செயற்படுத்த இருக்கும் எதிர்கால திட்டங்களை மேஜர் பகிர்ந்தார். இதனை வரவேற்ற துணை தூதுவர் யாழ்ப்பாண மக்களின் நலனுக்கும் வளர்ச்சிக்கும் இந்தியா தொடர்ந்து உறுதுணையாக இருக்கும் எனவும் உறுதியளித்தார். இதேவேளை வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனை யாழ் மாநகர சபையின் மேஜராக தெரிவு செய்யப்பட்ட மதிவதனி விவேகானந்த ராஜா வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்று சந்தித்து கலந்துரையாடினார். யாழ் மாநகர சபையின் பல்வேறு தேவைகள் தொடர்பில் அவர் ஆளுநரிடம் கோரிக்கைகள் முன்வைத்தார். அத்துடன் யாழ்ப்பாண நகர அபிவிருத்தி தொடர்பாக எதிர்காலத்தில் இணைந்து பணியாற்ற வேண்டும் என ஆளுநர் இதன்போது கேட்டுக்கொண்டார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருக்க.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.